தனுசு ராசி, தனுசு ராசிக்கு யோகம் வருவதை முன்கூட்டியே தெரிஞ்சிருமா? கண்டிப்பாக தெரிஞ்சிரும். அதுக்கான அறிகுறி நிறைய கிடைக்கும். தனுசு ராசிக்கு உங்களுக்கு யோகம் வருதுன்னா அதுக்கான அறிகுறி நிறைய கிடைக்கும். அது என்னென்ன அறிகுறி? முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. தனுசு ராசிகளுக்கு மனசு எப்பெல்லாம் என்னால் முடியல, எனக்கு சரி வராது, எனக்கு பிடிக்கலை, எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ, நல்ல ஒரு சட்டி சோறு சாப்பிடுங்க. சிம்பிளாக உங்களுக்கு ஐடியா சொல்லித்தரேன். நான் வெஜிடேரியனாக இருக்கட்டும், வெஜிடேரியனாக இருக்கட்டும், சட்டி சோறு சாப்பிடுங்க. அதிகமாக ஒரு அலுமினிய சட்டி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இப்பெல்லாம் தான் வெள்ளித்தட்டில் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அந்த காலத்துலலாம் அலுமினிய தட்டில் சாப்பிடுவாங்க. அலுமினிய குண்டான்னு ஒன்று இருக்கும், அதில் சோத்தை போட்டு குழம்ப ஊற்றி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? உண்மை நான் சொல்கிறதெல்லாம். அந்த நம்ம ஒன்றும் கிமு கிபி அப்படிலாம் போகல. தோருக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அலுமினிய சட்டி இருந்தது. இன்றைக்கி எல்லாம் பீங்கா வச்சுருக்குறோம். ஆ ஆமாம், காலம் மாறி போயிடுச்சு. நல்லதை விட்டு வெளியில் வந்துட்டோம். அலுமினிய சட்டி நல்லது தான். அதில் விஞ்ஞானத்தில் அப்புறமா கொண்டு போய் அதில் அலுமினியத்தில் உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்னாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி குண்டா வரைக்கும் அலுமினியம் தான். இன்னைய வரைக்கும் இட்லி குண்டா அலுமினியத்தில் தான் இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா தெரியும். அதனால் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு யோகம் வரணும்னா முதல்ல உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும், செம ப்ரெஷர் வரும், செம கோபம் வரும், செம வன்மம் வரும், வருத்தம் வரும், அந்த கோபத்தை அழுக வரும். அது வந்த பிறகு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது நல்ல சோத்தை போட்டு சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன், யாருக்கிட்டையும் பேசாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் யார் சிக்கினாலும் நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு உங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. இந்த வார்த்தைன்னு வராது, வார்த்தையெல்லாம் மாறி போயிடும். அவன் என்ன நினச்சி பேசுகிறானே தெரியாது. பேசிட்டு தான் அப்புறம் முடிப்போம். கோபம் வருதுன்னா முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போடுங்க. அப்புறமா ஏஞ்சி பாருங்க, அப்படியே அருவியாக கொட்டும் நமக்கு ஐடியா. ச்சே, நல்ல வேளை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்த ஆட்டத்தையே காலி பண்ணியிருப்போம் அப்போ தோணும். அப்போ உங்களுக்கு யோகம் கோபத்தில் வரும். உங்களுக்கு கோபம் வருதுனாலே யோகம் வருதுன்னு அர்த்தம். ஆனால் அந்த கோபத்தை அடக்குனா தான் யோகம் வரும். கோபத்தை அடக்கலைன்னா புடிஞ்சிரும், சீட்டு காலி. ஆ அதை நல்லா தெரிஞ்சுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜதந்திரிங்க தனுசு ராசிக்காரர்கள். ராஜதந்திரி, ராஜதந்திரிகளாகத்தான் இருக்க முடியும். ஒரே ஒரு விஷயம், நிறைய விஷயத்தை நீங்கள் அப் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
தனுசு ராசிக்கு மட்டும் என்னன்னா, ஒரு வேளை உங்களுக்கு யோகம் வராது, ஒரே வேலை வராது, ஒரு வே ஒரே வழி. உங்களுக்கு பல வழியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே வரணும். உங்கள் கண்ணு முன்னாடி கடவுள் எதை காட்டுறாரோ அதையெல்லாம் நீங்கள் பயிற்சிக்குள்ளே போகணும். நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும், ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக தனுசு ராசிக்கு. ஏன் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு காலம் என்ன பண்ணுன்னா நிறைய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சாதாரணமாக வாங்கவே முடியாது. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சாதாரணமாக வாங்க முடியாது. பணங்காசே கையில் இருந்தாலும் நல்ல பதவி வாங்க முடியாது தனுசு ராசியால். அப்போ ஒரு யோகம் வந்தால் தானே இது நடக்கும். அந்த யோகத்தை எப்படி கொண்டு வர்றது? இப்போ முதல்ல என்ன பண்ணணும், நம்ம ஒரு நல்ல மனுஷனை பக்கத்தில் வாங்கணும். மனுஷனை உங்களுக்கு நல்லவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கணும். அதுதான் உங்களுக்கான யோகத்துக்கான அறிகுறி. உங்களை நல்லவர்கள் வருவாங்க. நல்லவன்னா யார் சார்? உனக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்காதவனோ அவனெல்லாம் நல்லவன். உனக்கு யாரெல்லாம் தீங்கு நினைக்காதவன் அவனெல்லாம் நல்லவன். அந்த நல்லவன் உன் பக்கத்தில் வருவான். அதுதான் உனக்கான யோகம் ஆரம்பம். அந்த நல்லவன் வழியிலே நம்ம செல்லணும். இது முதல் ஸ்டேஜ். ரெண்டாவது, முதல்ல சொன்னது கோபம் வரக்கூடாது. ரெண்டாவது, நல்லவர்கள் உங்கள் பக்கம் வருவார்கள். அது யார் நல்லவர்கள்னா உங்களை மட்டும் சிந்திப்பவர்கள், உங்களுக்கு கெட்டது நினைக்காதவர்கள். உங்களை மட்டும் சிந்திக்கணும்னு கிடையாது, உங்களுக்கு கெட்டது நினைக்காதவர்கள். இதை ஆண்டவன் உணர்த்துவார் நமக்கு. இதுதான் யோகம். மூணாவது ரொம்ப முக்கியமானது, தனுசு ராசிக்காரர்கள் பல கோட்டைகளை விட்டு விடுவார்கள், தவிடுபடியாக்கிடுவாங்க. அவங்க நல்ல வாய்ப்புகள் வரும், சாதுரியமாக செயல்பட்டிருக்கலாம், ஆனால் விட்டுடுவாங்க. ஆனால் விட்டுட்டமேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா அது எல்லாம் தகுதி இல்லாத கோட்டைகள், தகுதி இல்லாத இடங்கள். உங்களுக்கான தகுதியான இடம் என்னைக்கு உங்களிடத்துல இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய லேர்ன் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தவர்களுக்கு படிப்பினையாக நீங்கள் இருக்கக்கூடியவர்கள். உங்கள் நீங்கள் படிக்கிற படிப்பு தான், நீங்கள் தெரிஞ்சிக்கிற விஷயந்தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சார் இவருக்கு தெரியுது சார் அந்த விஷயம் அப்படின்னு உங்களை பார்த்து பிரமிப்பாக பார்ப்போங்க இந்த உலகம். யாரும் புரியாத நேரத்தில் உங்கள்கிட்ட உதவி கேட்பாங்க. நீங்கள் ஒரு டிக்ஷனரி, ஒரு மினி டிக்ஷனரி. இதை நன் நம்புங்க. இதுதான் உங்களுக்கான யோகத்துக்கான அறிகுறி. அது நிறைய சேகரிங்க, நிறைய விஷயத்தை காது கொடுத்து கேளுங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிங்க. சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் தெரிஞ்சு வச்சு என்ன சார் பண்ண போகிறேன்? நீ தெரிஞ்சுக்கிறதே இன்னொருத்தவனுக்கு சொல்கிறதுக்காக தான் ஐயா. ஆண்டவன் உன்னை அப்படி தான் ஐயா பயன்படுத்துகிறான். நேரம் வரும், அப்போ நீ சரியாக பயன்படுத்தும் போது உனக்கு பெரிய மனுஷங்களோட நட்பு கிடைக்கும், பெரிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும். அவனோட அவனுக்கு நீ உதவி பண்ணுவ, அவன் உன்னை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுவான்.
அவனுக்கு நீ உதவி பண்ணுவ, உன்னை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுவான். சத்தியம், இது உண்மை. அது வரைக்கும் உன்னுடைய சேவை அவனுக்கு தேவைப்படாத அளவுக்கு அந்த நாள் வர வரைக்கும் நீ சும்மா தான் இருப்ப. ரொம்ப நாள் சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூங்கி மரம் பார்த்துருக்கீங்களா? மூங்கி மரம் சீக்கிரமாக மேலே கிளம்பாது. அது முதல்ல என்ன பண்ணும், வேர் விட்டு கீழே ஃபவுண்டேஷனை போடும், அப்புறமா தான் மேலே கிளம்பும். அதே மாதிரி தான் தனுசு ராசிக்காரவங்க முதல்ல பேஸ் மட்டத்தை நீங்கள் சரி பண்ணணும். சீக்கிரமாக வளரணும்னு நினைக்க வேண்டாம், பேஸ் மட்டத்தை போடுங்க. இதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி. பெரிய மனுஷங்களை விட்டுறாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க. அதே மாதிரி பேஸ் மட்டத்தை போடுங்க, லேர்ன் பண்ணுங்க. உங்களுக்கான தருணம் காத்துக்கிட்டு இருக்கும், சரியான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது யோகத்திற்கான அறிகுறி. அடுத்தது ரொம்ப முக்கியமாக தான் பணம், பதவி, புகழ், கௌரவம் இதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இதையெல்லாம் சூஸ் பண்ணும்போது யாருக்கிட்டையுமே கிடைக்காத ஒரு விஷயம், இன்னொருத்தனுக்கு நீங்கள் ஆபத்தில் உதவி பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். ஆபத்தில் உதவி பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு வரும். மனசாட்சி படி நீங்கள் அந்தந்த இடத்துல கொஞ்சம் உங்கள் மனசாட்சி பேசும் பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு யோகத்துக்கான நேரம். நிறைய நேரங்களில் தனுசு ராசிக்கு மனசாட்சி பேசாது, திடீர்னு ஒரு நேரம் மனசாட்சி பேசும். அது உங்களுக்கான யோகத்துக்கான நேரம். அது சொல்லும், இந்த தப்பு பண்ணாத, இதை செய்யாத, இந்த இடத்துல இதை செய், இந்த இடத்துல வருத்தம் தெரிவி, இந்த இடத்துல வருந்து. அது என்ன சொல்லுதோ அதை இந்த மனசுல கேளுங்க, யோகம் ஆரம்பம். அதுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதை காட்டி கொடுத்துருவார் சுவாமி, இதை கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். தனுசு ராசிக்கார பிள்ளைகளே, உங்களை பொறுத்த வரைக்கும் யோகம்ங்கிறது அதாவது என்ன சொல்லுவாங்க, கோபத்திலேயோ இரிட்டேட்லேயோ கிடையாது. ஒருத்தவனை பக்குவமாக பார்க்குற பார்வையில் உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். நீங்கள் குரு, ஒரு குரு எப்படி இருப்பார்? மாணவர்களை வளர்ச்சி வளர்ச்சி விடணும், மாணவர்களை நல்ல வளர்ச்சியை கொடுக்கணும் மாணவர்களுக்கு. இதை என்னைக்கு ஒரு குரு நினைக்கிறாரோ அந்த குரு குருவாகவே இருப்பார். நீங்கள் உச்சம் பெறணும்னா நீங்கள் உங்களுக்கு யோகம் வருவதற்கான ஒரே அறிகுறி இன்னொருத்தவங்க உயரணும், நாம் அவர்களை மாணவர்களாக நினச்சி அந்த மாணவன் வெற்றி பெறணும்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு யோகம் வரும். அவன் வளர்ந்து உங்களை காப்பாற்றுவான். நல்லா தெரிஞ்சு.
நிறைய பேருக்கு உதவி பண்ண ஆள் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசிக்கு மட்டும் நிறைய பேர் உதவி பண்ண ஆள் வருவாங்க. எப்படின்னா உங்களால் அவங்க வளர்ந்துருப்பாங்க. வளர்ந்தவர்கள் உங்களை மறக்க மாட்டாங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்களுக்கான யோகம் ஆரம்பம். ஆனால் ஒன்றே ஒன்று ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு ஏன் இது நடக்கலை, என்னை ஏன் ஆண்டவன் இப்படி நிப்பாட்டிட்டான், என்னை ஏன் ஆண்டவன் எனக்கு சோதிக்கிறான்னு நினைக்காதீங்க. அவன் சோதிக்கலை, உனக்கான தகுதியான விஷயத்தை கொடுத்துக்கிட்டு வரான், உன்னை தகுதிப்படுத்துகிறான், உன்னை உயர்த்துறான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான யோகமே உங்கள் பொறுமையில் தான் இருக்கு. பெருமையாக வாழலாம். யோகம் தினசரி உண்டு. வாழ்த்துக்கள். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு.
ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்போ நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில், இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.